عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: من اقتراب الساعة أن يظهر موت الفجاءة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தார். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், நர்பாகியத்திற்குரிய உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் புனித ஜும்மாவுடைய தினத்தில் இறை இல்லத்தில் நம்ம எல்லாம் அல்லாஹ் ஒன்று கூட செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு பெரும் செல்வமாக அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். இந்த வாழ்க்கையில் நோய் வருவதற்கு முன்பாக ஆரோக்கியத்தையும், முதுமை வருவதற்கு முன்பாக இளமை பருவத்தையும், ஏழ்மை நிலை வருவதற்கு முன்பாக செல்வத்தனத்தையும், நோய் வருவதற்கு முன்பாக ஆரோக்கியத்தையும், மரணம் வருவதற்கு முன்பாக இந்த வாழ்க்கையையும் நீங்கள் பெரும் செல்வமாக கருதி கொள்ளுங்கள், கனிமத்தாக நினைத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். மனிதனுடைய வாழ்க்கை, இந்த உலகம் எவ்வளவு காலம் இருக்கும், இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு காலம் இருப்போம் என்பதையெல்லாம் நாம் நினைக்க ஆரம்பித்தால் நம்முடைய மரணத்தினுடைய சிந்தனை இந்த உலக வாழ்க்கையை நமக்கு நல்லதாக, நன்மை பயக்கக்கூடியதாக, நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் உதிக்கக்கூடியதாக அது மாற்றி தரும். கஃபா பில் மௌத்தி வாயிதா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை எவ்வளவு பெரிய உபன்யாசம், எவ்வளவு பெரிய உபதேசம் செய்தாலும், எவ்வளவுதான் பக்கம் பக்கமாக நாம் நல்ல புத்தகங்களை புரட்டினாலும் அது தரக்கூடிய பாடங்களை விட, அது சொல்லி தரக்கூடிய விஷயங்களை விட, அது தரக்கூடிய படிப்பினைகளை விட மரணம் அது சிறந்த உபன்யாசி என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் சமீப காலமாக பல்வேறு விபத்துகளை பார்த்து வருகிறோம். கடந்த மாதத்தில் ஒரு விமான விபத்தை கடந்து இந்த வாரத்தில் நாம் ஒரு பள்ளி வாகனம் ரயில்வே கேட்டை கடக்கின்ற அந்த நேரத்தில் ரயில் அந்த வாகனத்தில் மோதி விபத்துக்குள்ளாகி எவ்வளவு கனவுகளோடும் லட்சியங்களோடும் பெற்றோர்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த பிள்ளைகள் காலையில் நல்ல முறையில் குளித்து சுத்தமாகி பள்ளியினுடைய சீருடைகளை அணிந்து கொண்டு பாட புத்தகங்களை சுமந்து கொண்டு லட்சிய பாதையை நோக்கி புறப்படுகின்ற அந்த குழந்தைகள், புறப்பட்ட குழந்தைகள் வெறும் சடலமாக வீடு திரும்புகின்ற பொழுது அந்த பெற்றோர்களுடைய மனநிலை எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டது.
கடந்த தினங்களில் குஜராத்தில் ஏற்பட்ட விபத்து, பால உடைப்பு, இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் நாம் வெறும் செய்திகளாக மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால் நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன? ஒவ்வொரு நாளும் நாம் சமூக வலைதளங்களை பார்க்கின்ற பொழுது பல்வேறு மரண செய்திகளை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். லாக்அப் மரணமாக இருக்கட்டும், அல்லது கணவனுடைய குடும்பத்தார்களுடைய சித்திரவதையின் காரணமாக தற்கொலை செய்த விஷயமாக இருக்கட்டும், எந்த ஒரு சூழ்நிலை மரணத்தினுடைய செய்திகளை நாம் அனுதினமும் கடக்காமல் இருப்பதில்லை. நாம் அந்த செய்திகளை எல்லாம் காதிலே வாங்குகின்ற பொழுதும் அதை பார்க்கின்ற பொழுதும் விபத்துக்குண்டான செய்திகளை நாம் படிக்கின்ற பொழுது இத்துணை உயிர்கள் அதிலே சேதம், இத்துணை உயிர்கள் அதிலே பலியாகி இருக்கிறது என்பதை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த உலகம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலை என்ன என்பதை யோசிக்க கடமைப்பட்டது. நாம் வாழ்நாளில் எவ்வளவோ பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். உறவினர்களை சந்திப்பதற்காக நாம் பயணங்கள் மேற்கொள்ளுகின்றோம். ஏதாவது வியாபார நிமித்தமாக நாம் பயணங்கள் மேற்கொள்ளுகின்றோம். நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கோ அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்கோ ஏதாவது நமக்கு தேவையான பொருட்களை நாம் வாங்குவதற்காக வேண்டி நாம் பயணங்கள் மேற்கொள்கின்றோம். திருமண நிகழ்ச்சிக்காக, ஒரு துக்க நிகழ்ச்சிக்காக, நண்பர்களுடைய சந்திப்புக்காக, உறவினர்களுடைய சந்திப்புக்காக, அதையும் தாண்டி நம்மளுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கை சீராக அமைய வேண்டும் என்கின்ற உயர்தரமான நோக்கத்தோடு சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்மளுடைய பயணங்கள், அயல் நாட்டு பயணங்கள் என்று நம்மளுடைய பயணங்களுடைய எண்ணிக்கை நீண்டு கொண்டே போகலாம். ஆனால் வெளியே செல்லுகின்ற நாம் மீண்டும் வீட்டிற்கு பாதுகாப்பாக திரும்புவது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்கின்ற துஆவோடு நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறுங்கள், உங்களை பாதுகாப்பதற்காக வேண்டி மலக்குகள் நியமிக்கப்படுகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகின்ற துஆக்கள். இதையெல்லாம் இன்றைய இளைய தலைமுறையாக இருக்கட்டும், குழந்தை பருவமாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், வீட்டை விட்டு வெளியேறுகின்ற நாம் மீண்டும் வீட்டிற்கு நல்லபடியாக திரும்ப வர வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய சில அன்றாட துஆக்களை நாம் மனனம் செய்துதான் ஆக வேண்டும்.
இறைவனுடைய பாதுகாப்போடு நல்ல முறையிலே நாம் சலாமத்தாக சென்று சலாமத்தாக வீடு திரும்புகின்ற ஒரு சூழல் நமக்கு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது இந்த துஆக்களை எல்லாம் நாம் ஓதிய வண்ணமாக நாம் வெளியேற வேண்டும். நம்மளுடைய இந்த வெளியேறுதல் மீண்டும் வீட்டிற்குள் நுழையும் பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆவோடு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரல் மௌலஜி வ கைரல் மக்ரஜி பிஸ்மில்லாஹி ஹரஜ்னா பிஸ்மில்லாஹி வலஜ்னா வ அலல்லாஹி ரப்பினா தவக்கல்னா என்கின்ற துஆவோடு வீட்டிற்குள் நுழைவது, சலாம் சொல்லிவிட்டு நுழைவது, சலாம் சொல்லிவிட்டு வெளியேறுவது என்று சொல்லி வீட்டிற்குள் நுழையுகின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும், வீட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும், இவைகளெல்லாம் நாம் ஓதுவதனுடைய காரணமாக நம்மளுடைய வீட்டாருக்கும் பாதுகாப்பு, நமக்கும் பாதுகாப்பு என்று நாம் ஹதீசுகளின் வழியாக நம்மால் காண முடியும். நாம் இது போன்ற விபத்து செய்திகளை எல்லாம் நாம் கடந்து செல்லுகின்ற பொழுது நமக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் எதை பற்றி சிந்திக்க வேண்டும், அது சொல்லக்கூடிய பாடம் என்ன என்பதை நாம் பார்க்க வருகின்ற வரிசையில முதலாவது, எந்த நிலையில் இருந்தாலும் எந்த சூழலில் இருந்தாலும் நாம் 30,000 அடி வானத்திற்கு மேலே பறந்து கொண்டிருந்தாலும் அல்லது பறக்க நினைத்தாலும் அல்லது கீழே இறங்க நினைக்கின்ற கடைசி வினாடி, எத்தனையோ விபத்துகளை நாம் பார்க்கின்ற பொழுது இதையும் கேள்விப்பட்டிருக்கின்றோமே. கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக பெங்களூருவில் ஒரு விமானம் தரை இறங்கி விட்டது. தரை இறங்கிய விமானம் ஓடுபாதையில் நின்று விடாமல் நேரா போய் மலையில போய் விழுந்து அத்துணை பேரும் இறந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது நாம் இல்லம், நம்மளுடைய தாயகம் திரும்பி விட்டோம். திரும்பிய தாயகம் நாம் நல்லபடியாக பூமிக்கு காலடி, நம்மளுடைய விமானம் பூமியிலே தரை இறங்கி விட்டது. நாம் இன்னும் சில வினாடிகளில் நம்மளுடைய குடும்பத்தார்களை பார்க்க இருக்கின்றோம், சந்திக்க இருக்கின்றோம் என்கின்ற சந்தோஷமான ஒரு சூழல் எல்லாம் அப்படியே மாற்றும், அப்படியே மாறுதல் ஏற்படுகின்றது என்று சொன்னால் மரணம் எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நம்மை வந்து அடைந்தே தீரும் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகி. இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, மௌத், அதை விட்டும் நீங்கள் எவ்வளவு தூரம் சென்றாலும் சரி, அது உங்களை பின்தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். நம்மை பின்தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டே இருக்கும். சரியான நேரத்தில் சரியான நிமிடத்தில் அது நம்மை வந்து சந்திக்கும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுகின்றார். ஃபஇன்னஹு முலாகி.
அது உங்களை வந்து சந்திக்கும். அது சந்திக்கின்ற நேரத்தில் நம்மளுடைய கதி என்னவாக இருக்கும், அதற்கு பிறகு உண்டான வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்குமா, சுகமாக இருக்குமா, வேதனையாக இருக்குமா என்பதை யோசிக்கின்ற தருணத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கியாமத்து நாளுடைய சமீபம், மறுமை நாளினுடைய நெருக்கம், திடீர் மரணங்கள் அதிகமாக ஆகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார். ஒரு இந்த வாரத்தினுடைய செய்திகள் நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது கர்நாடகா மாநிலத்துல ஒரு மாவட்டத்தில் 45 வயதுக்கு சமீபமாக இருப்பவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 40 பேருக்கும் மேல திடீர் இருதய ஹார்ட் அட்டாக் வந்து மௌத்தா போறாங்க. இருதயம் நின்று விட்டது, மௌத்து. அதனால இருதய சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும், இருதய பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என்று நூற்றுக்கணக்கான மக்கள் மருத்துவமனையை நாடி காலையிலிருந்து இரவு வரை வரிசையில் நின்று பரிசோதனை சென்று பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது மரணம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி ஒன்றே ஒன்றுதான். எந்த நிலையிலும் ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜிம் முஷையதா, நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும், காத்தே செல்ல முடியாத இடத்தில் நீங்கள் அவ்வளவு பாதுகாப்பாக கட்டுக்கோப்பாக இருந்தாலும், ஏசி அறைக்குள்ள வெளிக்காத்து 1% கூட, வெளிக்காத்து 1% கூட உள்ளே நுழைவதற்கு சாத்தியம் இல்லாத ஒரு கண்ணாடி அறைக்குள் இருந்தாலும், வலவு குந்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, நீ இரும்பு கோட்டைக்குள்ளேயே இருந்தாலும் சரி, பாதுகாப்பு வளையத்திற்குள் இருந்தாலும் சரி, மரணம் உன்னை வந்து சந்திக்கும், நீ எந்த இடத்தில் இருந்தாலும் என்று அல்லாஹு தாலா அருள்மறையில் சொல்லி காட்டியிருக்கிறார். பிதாயா வன் நிஹாயா, இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை எழுதி காட்டுவார்கள். வரலாற்றை சொல்லுகின்ற பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிகழ்வில் ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான ஒரு நபியும் கூட, அவர்கள் தஸ்பீஹ் செய்தால் மலைகளும் தஸ்பீஹ் செய்யும், மரங்களும் தஸ்பீஹ் செய்யும். அந்த அளவிற்கு அவர்களுடைய குரல் வளம் அந்த அளவிற்கு இனிமையாக இருக்கும். அவர்களுடைய குரல் வளத்திற்கு அவ்வளவு அனைத்து ஜீவனவாசிகளும் இசைத்து நிற்கும். அப்படியே ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இபாதத்திற்காக வேண்டி ஒரு தனி இடத்தை ஏற்பாடு செய்து இபாதத் செய்து கொண்டிருக்கின்ற அந்த இடத்தில் கதவு தட்டப்படுகிறது. கதவு தட்டப்படுகிறது. யார்? ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார் என்று கேட்கிறார்கள். யார் அந்த யார் என்ற கேட்கின்ற பதிலுக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய பதில் என்ன தெரியுமா? எந்த ஒரு அரசவைக்கும் எந்த ஒரு அரசனுக்கும் நான் அஞ்ச மாட்டேன். எவ்வளவு பெரிய கோட்டையாக இருந்தாலும் அதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். நான் உள்ளே நுழையும், எனக்கு யாரும் எந்த விதமான லஞ்சமும் கொடுக்க முடியாது என்கின்ற பதில் வந்து கொண்டிருக்கவே ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், மலக்குல் மௌத்தா, மலக்குல் மௌத்தா, உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு. ஆம், உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு. அதற்குள் எனக்கு மரணம் வந்து விட்டதா? மரணத்தினுடைய நேரம் எனக்கு நெருங்கி விட்டதா? நான் இன்னும் அதற்குண்டான தயாரிப்பு ஆகவில்லையே என்று ஒரு நபியினுடைய சொல். ஹஸ்ரத் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த மலக்கு மீண்டும் ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், யா தாவூத் ஐன ஃபுலானு கரீபுக், யா தாவூத் ஐன ஜாரு கரீபுக், ஐன ஜாருக், உங்க பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் எங்க, உங்களுடைய அண்டை வீட்டுக்காரர்கள் இன்னவங்க எல்லாம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க எல்லாம் மரணிச்சுட்டாங்க. அவங்க எல்லாம் எந்த தயாரிப்பில் மரணித்தார்கள், இன்னும் நீங்கள் என்ன தயாரிப்பு செய்யவில்லை என்று சொல்லுகிறீர்கள் என்று மலக்குல் மௌத்து கேட்ட அந்த நிகழ்வை ஹஜ்ரத் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உயர்ந்த நபிமார்களாக இருந்தாலும், அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பிரியமான மனிதராக இருந்தாலும், அமல்கள் செய்திருந்தாலும் செய்யாவிட்டாலும், இந்த உலகத்தில் வயது வரம்பு என்பதை தாண்டி அது இளமை பருவமாக இருந்தாலும், குழந்தை பருவமாக இருந்தாலும், முதிய பருவமாக இருந்தாலும், யாரெல்லாம் அதற்கு மரணம் என்பதற்கு வயது வரம்பு எதுவுமே கிடையாது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஸ்கூல் பேக்கை தூக்கிட்டு போன உங்களுக்கு தெரியுமா, மீண்டும் சடலமாக வீட்டிற்கு திரும்புவோம் என்று. எத்துணை குழந்தைகள் விபத்துகளில், எத்துணை பச்சிளம் குழந்தைகள் எல்லாம் தத்தளித்து மரணித்திருக்கின்ற நேரம். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த நிகழ்வு. ஹஸரத் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரியிலே வந்திருக்கக்கூடிய ஹதீஸ். நாங்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் இருந்தோம். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வர சொல்லி ஆள் அனுப்புகிறாங்க. எதுக்குன்னா, ஜைனப் என்று நினைக்கிறேன், ஹதீஸ்ல வருது, புகாரியிலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அவங்களுடைய மகளார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி அனுப்புகிறார்கள். தன்னுடைய மகன், அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரன் மூச்சு இழுத்து கொண்டிருக்கிறது, கடைசி நேரம். எம்பெருமானாரை அழைத்து வர சொல்லி ஆள் அனுப்புகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்ன லில்லாஹி மா அகத வ லஹு மா அஅதா. அல்லாஹ் சிலருக்கு கொடுக்கின்றான், கொடுப்பதை எடுத்தும் கொள்ளுகின்றான். கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல், பொறுமையை மேற்கொள்ள சொல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தி அனுப்பி விடுகிறார்கள். வந்த சஹாபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை சொல்லுகிறார். மீண்டும் அந்த அம்மா, என் பெருமானாரை அழைத்து வாருங்கள், என் தந்தையை அழைத்து வாருங்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்க போய் கூப்பிட்டுட்டு தான் வரணும். நான் இந்த என்னுடைய பிள்ளை இருக்கக்கூடிய நிலைமையை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி என் பெருமானாரை அழைத்து வர சொல்லுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்களும் சென்றோம் என்று ஹஸ்ரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார். நாங்கள் போனோம். அந்த மூச்சு வாங்கி கொண்டிருக்கின்ற அந்த குழந்தை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையிலே தரப்படுகின்றது. ஒரு தோல் துணியினால் ஆன எல்லாமே போட்டு மூடி என் பெருமானாருடைய கையில கொடுக்கிறாங்க. அந்த குழந்தை மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடுகிறது. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்களா அழுகிறீங்க, நீங்களா அழுகிறீங்க என்று கேட்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹாதிஹி ரஹ்மா, இது இரக்க குணம் இல்லையா? இரக்கம் அல்லாஹ் அடியார்களுக்குன்னே கொடுத்திருக்கின்றான் இந்த குணத்தை. யார் மக்கள் மீது இரக்கம் காட்டுகிறார்களோ, யாரின் மீது அல்லாஹ் அருள் புரிந்திருக்கின்றானோ, அந்த இரக்கத்தை கொடுத்திருக்கின்றானோ, அந்த இரக்கம் மனம் படைத்தவர்கள் எல்லாம் இப்படித்தான் இரக்க குணத்தோடு இருப்பார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற அந்த செய்தியை பார்க்கின்ற பொழுது, மரணம் என்பது எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் வரும், நாம் அதற்கு தயாரிப்பாக ஆக வேண்டும் என்பதுதான் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தரக்கூடிய செய்தி. அதற்கடுத்து இன்னொரு செய்தியை நாம் இந்த விஷயத்திலே பார்க்க போனால், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இல்லாமல் எதுவுமே இந்த உலகத்தில் அசையாது. வைந்தஹு மஃபாத்திஹுல் கைப் லா யஅலமுஹா இல்லாஹு அவனிடத்தில் ஒட்டுமொத்த பொக்கிஷத்தினுடைய சாவி அவன் கையிலே இருக்கிறது. அவனுக்கு தெரியாமல் இந்த உலகத்தில் அணுவும் அசையாது. அவனுக்கு அவனுடைய ஞானம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் அசையாது. அல்லாஹனுடைய ஏற்பாட்டில் தான் இவைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். அதுதான் ஒவ்வொரு ஈமான் உள்ளத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய உணர்வு. இது அல்லாஹுவினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. வைதா மஸ்ஸக்கும் துர், அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களிடத்தில் ஏதாவது ஒரு சோதனை கஷ்டம் வந்துவிட்டால் அவனை தவிர வேறு யார் நீக்குவது? அதை அவனுடைய ஏற்பாடு என்று நாம் முழுமையாக அதை ஏற்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு ஈமான்தாரியுடைய அடையாளம். ஹஸ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லா ஒரு மனிதர் அழுது கொண்டிருப்பதை பார்க்கிறார். ஒரு மனிதர் அழுது கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறார். அவருக்கு என்ன சூழலோ, அவருக்கு என்ன கஷ்டமோ, அதை பார்த்த ஹசரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லா அவர்கள், நான் உடனத்தில் ஒரு 3 கேள்வி கேட்கட்டுமா? கேளுங்க. அல்லாஹ் உனக்குன்னு என்ன நாடி இருக்கிறானோ அது மட்டும் தானே உனக்கு நடக்கும். அது இல்லாம வேற ஏதாவது நடக்குமா? இறைவன் நாடியது மட்டும் தானே நடக்கும். ஆமா, அவன் நாடுறது மட்டும்தான் நடக்கும், நாடாதது எதுவுமே நடக்காது. சரி, அல்லாஹ் உனக்குன்னு என்ன விதித்திருக்கின்றானோ, என்ன ரிசுக்கு கொடுத்திருக்கின்றானோ, எந்த ரிசுக்கை தடுத்திருக்கின்றானோ, அது அவனை தவிர வேறு யாராவது கொடுக்க முடியுமா, தடுக்க முடியும்? இல்ல, அவனை தவிர வேறு யாராலும் கொடுக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. அவன் எனக்குன்னு என்ன நிர்ணயித்திருக்கிறானோ, என்ன ரிசுக்கு கொடுத்திருக்கிறானோ அது மட்டும்தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் உனக்கென்று எந்த ஆயுளை கொடுத்திருக்கின்றானோ அது மட்டும்தானே உனக்கு. அதை தாண்டி இந்த ஆயுள் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நிரந்தரம் என்று ஏதாவது ஒன்று உண்டா? இல்லை. அப்ப ஏன் இந்த அளவிற்கு தேம்பி தேம்பி அழுக வேண்டும் என்பதாக ஆறுதல் வார்த்தை சொன்ன ஹசரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லாஹ். இதுதான் ஒவ்வொரு முஃமினும் நம்பக்கூடிய ஒரு நிலை. அல்லாஹ் நமக்குன்னு என்ன எழுதி இருக்கிறானோ அதுதான் நடக்கும். ஏதாவது ஒரு சோதனை வந்துவிட்டால் ஒன்று நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டியாக இருக்கும். ஒரு முஃமினை எந்த ஒரு செயல் தடுத்தாலும், எந்த ஒரு செயல் நடந்தாலும், காலிலே ஒரு முள்ளு குத்துகிறதா, தலைவலி வருகின்றதா, ஜுரம் வருகிறதா, காய்ச்சல் வருகிறதா, உடம்பில் சோர்வு வருகிறதா, எந்த ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அது நம்மளுடைய பாவங்களுடைய மன்னிப்பிற்காக அல்லாஹ்வினால் ஏற்பாடு செய்யப்பட்டவை என்பதை ஒவ்வொரு முஃமினும் முழுமையாக நம்ப வேண்டும்.
இதுதான் ஒவ்வொரு விபத்துகளையும் நாம் கடந்து வருகின்ற பொழுது நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதுக்கடுத்து இரக்க குணம் என்கின்ற அந்த வார்த்தையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்களே, அந்த தன்மையோடு இந்த செய்திகளை எல்லாம் நாம் கடக்க வேண்டும். இரக்க குணம். யார் இந்த உலகத்தில் ஒரு மனிதனை வாழ வைத்தாரோ அவர் இந்த அகிலம் முழுவதையும் உள்ளவர்களை வாழ வைத்தவர் போல என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு முன்னால் ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு சூழல், ஏதாவது ஒரு நிலையில் யாராவது அகப்பட்டு கொண்டிருக்கிறார்களா, நம்மால் முடிந்த அளவிற்கு ஓடோடி போய் அவர்களுக்கு உதவுவது இதுதானே ஈமானுடைய குணம். ஒரு முஃமின் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதை தாண்டி அவன் உள்ளத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா மட்டுமே நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன், எனவே நான் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டேன் என்கின்ற நிலையில் இருக்க மாட்டான். பாதையில் ஏதாவது ஒரு இடர் கடந்தால், ஒரு கல்லு ரோட்ல கடந்தா கூட ஏதாவது ஒரு வாகனம் வந்து அந்த கல்லில் ஏறி யாருக்காவது ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டுவிடக் கூடும், எனவே நான் அந்த கல்லை அகற்றுகிறேன். அகற்றுவதும் ஈமானுடைய நிலையில் உள்ளது. பாதையில் கிடக்கக்கூடிய ஒரு பொருளை அகற்றுவது, இடர் தரக்கூடிய பொருளை அகற்றுவது ஈமானுடைய நிலை என்று சொன்னால், அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்று வருகின்ற பொழுது ஓடோடி போய் முதல் முதலில் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு என்ன இயல முடியுமோ, நம்மால் ஒரு முதலுதவி என்ன செய்ய இயலுமோ அதை நம்மால் முடிந்த அளவிற்கு செய்வது. இது போன்ற தன்மைகளை எல்லாம் நாம் உள்ளத்தில் நிறுத்துகின்ற பொழுது இந்த விபத்துகள் எல்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்திகளை நம்மால் உணர முடியும். ஒண்ணு, மரணம். அது எல்லா சூழ்நிலையிலும் யாருக்கும் எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் வேண்டுமானாலும் வரலாம். அதற்கடுத்து வயது வரம்பு என்பது கிடையாது. முதியவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், சிறு குழந்தையாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், மரணத்திற்கு வயது வரம்பெல்லாம் இல்லை. அதற்கடுத்து இது போன்ற நிலைகளில் யாராவது இருந்தால் அவர்களுக்கு சென்று இரக்க குணத்தோடு நாம் அவர்களிடத்தில் நடந்து கொள்வது, இது போன்ற இடர் தரக்கூடிய நிலை வெளியே இருந்தாலும் அந்த இடர் தரக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் அகற்றுவது. அதை தாண்டி நமக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு விபத்துகளில் இருந்து ஏதாவது இது போன்ற ஆபத்துகளில் இருந்து பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், வீட்டிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது துவாவோடு வெளியேறி தான தர்மங்களை செய்து கொண்டு நாம் நம்மளுடைய பயணத்தை துவங்குவது.
தான தர்மம் நம்மளுடைய ஆயுளை அதிகரிக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே இது போன்ற சூழல்களை எல்லாம் நாம் கடக்கின்ற பொழுது நம்மளுடைய ஷரீஅத்து, நம்மளுடைய மார்க்கம் என்ன சொல்லி தந்திருக்கின்றதோ அதை முழுமையாக விளங்கி அதன்படி செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுவாதவர்கள்.